Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு நிர்மல் அவரது காலை
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அண்ணே 10ஆம் நம்பர் டி ஷர்ட் ஒரு வந்துருங்கண்ணே, வாங்க.
10ஆம் நம்பர் டிசி சொல்லி வாங்க.
இப்பதானே சொன்னா கலந்து ஓட்டு வேண்டா, உடனே மாடு வெட்டி அறிவிச்சுட்றோம். நல்லா கேட்டுட்டு திருப்பி போய் விளையாடுறீங்களே, என்னண்ணே உங்களுக்கு?
விழா கமிட்டி ஒத்துழைப்போடு மாடு வெற்றி பெற்றா அறிவிச்சிருவோம்.
மாடு வெட்டி அறிவிச்சா என்னண்ணே? அங்க இருந்து அந்த வேஸ்ட் என்ன நீங்க
என்ன தலைவா இப்படி திண்டுக்கல் மாவட்டத்துல இருந்து வந்து எங்களை உசுர வாங்குறீங்க அப்பப்ப? அண்ணே கமிட்டி சொல்லுங்க என்ன செய்ய?
வரையிலே சொல்லிதானே இது பண்ணேன்.
வரையிலே உங்களுக்காக சொல்றான், அப்புறம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் உள்ள வந்து இறங்கினா தப்பு இல்லையா? சப்ஸ்டியூட்லாம் இல்லன்னு
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அவ்வளவு தூரம் சொல்றோம். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆகாம மூக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஐயன் வளர்த்த காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புலானி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் காஞ்சிரங்குடி திருப்புலானி மாவட்ட கவுன்சிலர், ராமநாதபுரம் மாவட்ட கவுன்சிலர், மாவட்ட துணை செயலாளர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் சார்பாக 501. ஆமா ஆமா. மேலும் சிறப்பு பரிசாக மானகிரி வி ராஜா ராஜா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு நிர்மல் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் நத்த முளையூர் கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் வீரத்தை மார்வெட்டி செல்ல மாட்டான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது. தளக்காவூர் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா?
சிலு சிலுக்கின்ற வீரர்களா கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் எம் மலம்பட்டி துர்கா கண்ணன் காளை.
மதுரை மாவட்டம் அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை.
அந்த காளை அடக்குவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பரளி புதூர் தபம் பிரதாஸ் மெடிக்கல் பச்சை வாங்க. தபம் பிரதாஸ் மெடிக்கல் செக்கப் வாங்க. தபம் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாச்சியாபுரம் காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். எங்கள் அழைப்புகள் ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாச்சியாபுரம் காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடர் மேனியா, கருமை நிற நாயகனா? காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்ற பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வெந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் நத்த முளையூர் கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வருகை வருவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் பலத்த காளையா, ஐயா வெந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அருள் சாலை சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காய் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு நிர்மல் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம்
நத்தம் முளையூர்
கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திருமயம் நிதி சேகர் ஒன்றிய செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்றத்தின் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் ராமநாதபுரம் மாவட்ட கவுன்சிலர் ஆதித்தன் சார்பாக 501. மானகிரி பிரபு ராஜா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் குழு வீரர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு
தளக்காவூர் வேலன் டிப்பர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கேன். நான் கூட ஒரு லோடு யூனிட் செங்கல் கொண்டாருவீங்கன்னு பார்த்தேன், இதை கொடுக்குறியா? தளக்காவூர் வேலன் லோடு வேலன் டிப்பர் சார்பாக 501, மானகிரி ராஜா சார்பாக 501, மேலும் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் குழு வீரர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கைதட்டுங்கள்.
லாஸ்ட் பால் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
வேற சீட்டுகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் வேச்சியம்மன் துணையோடு நிர்மல் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் முளையூர் கருப்பர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒற்றை காளையா, 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். பாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடன் மேனியா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
தளக்காவூர் நிர்மலுக்கு பெருமை சேர்த்திடவா?
நத்த முளையூர் கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அருண் நிபி சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். எக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை, வீரம் இல்லார்க்கு எக்களம் இல்லை. வீரமும் வேகம் ஒன்று சேர வெற்றி பரிசை இல்லை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. பரிசு தொகையை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். எழுதியாச்சுப்பா, எழுதியாச்சு, எழுதியாச்சு, எழுதியாச்சு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் மேலமங்கலம் VO Aravindan அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக நண்பு அழைக்கப்படுகின்றார். மேலமங்கலம் VO Aravindan அவர்களை சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
தம்பி, திண்டுக்கல் மாவட்டம் என்னாச்சு டீம்? திண்டுக்கல் மாவட்டம்
தவம் நண்பர்கள் மருத்துவ பரிசோதனை வந்திருக்கனே. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் நண்பர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி நடராஜன் ரோடுவேஸ் ராமு வேட்டையன் காலையின் சார்பாக 501 சிறப்பு பரிசு. பெரும் காஞ்சிரங்குடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராமநாதபுரம் துணை செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் அப்பா ஆதித்தன் சார்பாக 501 திருமயம் மற்றும் தளக்காவூர் நவீன் டிரான்ஸ்போர்ட் வேலவன் டிரான்ஸ்போர்ட் சார்பாக 501, ராஜா சார்பாக மானகிரி சார்பாக 501, கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் குழு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் நண்பர்கள் மருத்துவ பரிசோதனை வந்திருக்கனே.
காரைக்குடி நடராஜன் ரோட்வேஸ் சார்பாக வேட்டையன் கலை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் பார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். அண்ணே, அடுத்த காலைய வாடிவாசத்தை கொண்டாந்து வைங்கினே அண்ணே, மணியாச்சுனே. சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
எங்க வேற சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை,
உள்ளூர் மாடாருது நல்லா ஜோரா கை தட்டலாம். சீட்டியை பூரா மணக்கம் சொணக்கமா கால் கப்பல் கவுந்த மாதிரி உட்கார்ந்திருக்கல. அப்பா சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை வெட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் பார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
கை வெட்டுங்கள். காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் எம் மலம்பட்டி துர்கா கண்ணன் அவரது காலை வாடிவாசல் வச்சுக்கோங்கண்ணே.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை, வீரம் இல்லார்க்கு வேகம் இல்லை. வெற்றி பரிசு இல்லை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் முத்து பேச்சியம்மன் துணையோடு நிர்மல் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் முளையூர்.
கருப்பர் ஒரு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.